ஸ்வஸ்திக் ஜிம் வழங்கும் ராசிக்கல் பரிகாரங்கள். சென்னை டி நகரில் லொக்கேட்டாக இருக்க ஸ்வஸ்திக் ஜிம் விற்பனை நிலையத்துக்கு நீங்கள் நேரடியாக சென்று உங்களுடைய ஜாதகங்களை காமிச்சு ஒரு கன்சல்டேஷன் செஞ்சு உங்களுடைய ராசிக்கேற்ற ராசி கற்களை நீங்கள் வாங்கிக் கொள்ளலாம். ஒருவேளை உங்களால் நேரடியாக போக முடியல அப்படின்னா ஸ்வஸ்திக் ஜிம் விற்பனை நிலையத்தினுடைய கான்டாக்ட் நம்பர் ஸ்க்ரீனில் வந்து டிஸ்பிளே பண்ணப்படும். அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி ஆன்லைனில் கன்சல்ட் பண்ணிக்கலாம். இப்போ அடுத்த நேயர் நம்ம நிகழ்ச்சியில் வந்து காத்துட்டு இருக்காங்க, அவங்க கிட்ட பேசிடலாம். வணக்கம்.
ஹலோ.
ஹலோ,
ஆ வணக்கம்.
சொல்லுங்கம்மா, எங்கேருந்து பேசுறீங்க, உங்க பேர் என்ன?
நான் செவ்வாப்பேட்டையிலேருந்து பேசுகிறேன்.
ஓகே,
என் பேர் கலைச்செல்வி.
சரி, யாருக்காக இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில் பேச போறீங்க?
என் பொண்ணுக்கோசரம்.
சரிம்மா, ஃபர்ஸ்ட் உங்க பொண்ணுடைய டேட் ஆஃப் பர்த் தேவைப்படும்.
ஆ
டேட்டு, மந்த்து, இயர் தனித்தனியாக சொல்லுங்க.
ஆ டேட்டு பன்னெண்டு
டுவெல், ஓகே,
எட்டு
எட்டு ஆகஸ்ட்
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது.
nineteen ninety nine.
Ah
Okay, August twelve nineteen ninety நைனில் பிறந்திருக்காங்க. என்ன நேரத்தில் பிறந்தாங்க?
ஆ நைட்டு பன்னெண்டே முக்கால்.
டுவெல் ஃபார்ட்டி ஃபைவ் ஏஎம்ங்களா?
ஆமாம்.
Okay, twelve forty five A M.
பன்னெண்டு முக்கால், பன்னெண்டு முக்கால் ஏஎம்.
ஆமாம், மிட் நைட். சரிம்மா, என்ன கேள்வி உங்கள் பெண்ணுக்காக?
இல்லை, அவள் கல்யாணமே பண்ணிக்க மாட்டேன்றா. என்ன ஏதுன்னு கல்யாணத்துக்கோசரம்.
ஓகே, சரி, திருமணத்தில் அவங்களுக்கு பெருசாக ஈடுபாடே இல்லைன்னு சொல்கிறாங்களாம், அதனால் திருமணத்தை பற்றி கேட்கறதுக்காக கால் பண்ணியிருக்காங்க.
ஆமாம், உங்கள் ஜாதகத்தில் என்ன இருக்குது தெரியுமா? அங்காரகன் வந்து எட்டில் ஆறில் இருக்கிறார். ஏழு கூடியவன் எட்டில் போகக்கூடாது, மேரேஜ் லெஃப்ட் டிஸ்டர்ப் ஆகும்.
ம் ம்
அதே மாதிரி சனி பார்வை அது மேலே பட்டுட்டு இருக்குது. சனி அங்காரகன் பட்ட குரு கூட பன்னெண்டில் இருக்கிறார். ஃபஸ்ட்டு கல்யாண வாழ்க்கை நல்லா இருக்காது. உங்கள் ஜாதகத்தில் ஃபஸ்ட்டு பிரிஞ்சே கண்டிப்பாக பிரிஞ்சிடும். இதில் இறந்து போகிறது கூட வாய்ப்பு இருக்குது, புருஷன் இறந்து போகிறது கூட வாய்ப்பு இருக்குது. நான் நிறைய பேர் சொல்லிவிடுவேன். நாலில் சுக்கிரன் இருக்கிறார். நாலில் சுக்கிரன் வந்து வீட்டிலே இருக்கிறார். அப்பா அம்மா பார்த்துக்கிறேன், நான் நல்லா இருக்கிறேன் அந்த மாதிரி சொல்லுவார். உங்களுக்கு கல்யாணம் ஆகணும்னா ரொம்ப சுறுப்பாக கல்யாணம் ஆகணும்னா நீங்கள் டைமண்ட் போடணும். அதே மாதிரி பச்சை போடணும். மரதால் நீங்கள் பச்சை போட்டால் கண்டிப்பாக கல்யாணம் நடக்கும். அது இது போட்டால் ரொம்ப நல்லா இருக்குது. இல்லை காலையில் நாலரை மணிக்கு எழுந்துட்டு ஒரு கடவுளை கும்பிடணும். அம்மா போயிட்டு நாலரை மணிக்கு எப்பவும் ரெகுலராக போயிட்டு ஒரு பிள்ளையார் ஆகட்டும், இல்லை சிவன் ஆகட்டும், விஷ்ணு ஆகட்டும், ஒரு எந்த கோயிலுக்கு போயிட்டு நாலரை மணி கரெக்டாக போய் கும்பிட்டே இருக்கணும். வாழ்க்கையை பூர்த்தி கும்பிடணும். வாழ்க்கையை பூர்த்தி கல்யாணம் ஆறு வரைக்கும் அப்படி கும்பிட்டாலும் கூட கல்யாணம் நடக்கும்.
ஓகேம்மா, அழைப்புக்கு ரொம்ப நன்றி. அடுத்த காலத்தை பேசிடலாம். வணக்கம்,
மேடம்.
சொல்லுங்கம்மா, எங்கேருந்து கூப்பிடுறீங்க, உங்கள் பேர் என்ன?
நாங்கள் பாண்டிச்சேரியிலேருந்து பேசுகிறோம் மேடம்.
சரி, ஓகே, யாருக்காக பேச போறீங்க?
என் பிள்ளைக்கோசரம் பேசணும்.
சரி, ஃபர்ஸ்ட் உங்க பையனுடைய பிறந்த தேதி சொல்லுங்க. எந்த தேதியில பிறந்தாரு, மாசம், வருஷம் தனித்தனியா.
ஒன்பதாம் தேதி ஒன்பதாம் மாதம் தொண்ணூத்தொம்போதில் பிறந்தாரு.
Nine September nineteen ninety nine.
ஆ.
Okay, எந்த நேரத்தில் பிறந்தார்?
காலையில் பத்து ஐம்பத்தொம்போது.
டென் ஃபிஃப்டி நைன் ஏஎம்ல பிறந்திருக்காங்க.
ஆ.
என்ன மாதிரி கேள்வி கேட்க போறீங்க? படிப்பா இல்லை வேலையா கல்யாணமா?
இல்லை, வேலை வெளியூருக்கு போகிற மாதிரி ஐடியா இருக்குது. என்ன ஏதுன்னு.
வெளிநாட்டுக்கா இல்லை வெளி மாநிலத்துக்கா?
வெளி மாநிலம்.
ஓகே, அதர் ஸ்டேட்டுக்கான வா வேலை வாய்ப்பு வந்திருக்குங்களா?
இல்லை, வெளிநாட்டுக்கு தான்.
வெளிநாட்டுக்கு.
ஆ.
சரி, ஓகே
கண்டிப்பாக வேலை கிடைக்குமா?
ஆ.
கண்டிப்பாக வேலை கிடைக்கும், கவலைப்படாதீங்க. வேலை வெளிநாட்டுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. வெளிநாட்டில் சொந்த வீடு வாங்கலாம், அங்கேயே வாழலாம். அந்த மாதிரி ஜாதகா கண்டிப்பாக வெளிநாட்டில் வாழ போகிறோம். அங்கே தான் சொந்த வீடே இருக்கும். அவங்க குழந்தையெல்லாம் அங்கே தான் அந்த அங்கே தான் பறக்கும். அதை மாதிரி தான் வாழும். ஏன்னா சந்திரன் ராகு ரெண்டு பேர் இருந்தால் வெளிநாட்டில் பர்மனெண்ட் சொந்த ஊர் அதுதான் இருக்கும். அதுக்கு மேலே சென்னையில் இருக்கட்டும், இல்லை நீங்கள் பாண்டிச்சேரி சொன்னீங்களே, கண்டிப்பாக இதுக்கு மேலே பாண்டிச்சேரி இருக்குது. அது எந்த ஆறு ஊரில் இந்த துபாய் கண்ட்ரி போயிட்டோன்னா கண்டிப்பாக செட்டில் ஆகிடலாம். ரொம்ப நன்றிம்மா. கண்டிப்பாக அங்கே அவங்க வாழ்க்கை அமையும், நல்லா இருக்கும்.
ஓகே, அழைப்புக்கு ரொம்ப நன்றி. நெக்ஸ்ட் காலத்தை பேசிடலாம். வணக்கம். ஹலோ, சொல்லுங்க சார், எங்கேருந்து பேசுறீங்க?
ஹலோ
உங்க பேர் என்ன?
ஹலோ. ஆ ஓகே, என் பேர் பேட்ரிக் என் பேர்.
லைன்ல தான் இருக்கீங்க, கேட்குது, சொல்லுங்க.
நான் தஞ்சாவூர்லேருந்து பேசுகிறேன் மேடம். நல்லா இருக்கீங்களா?
ரொம்ப நல்லா இருக்கேன் சார், நீங்க எப்படி இருக்கீங்க?
நான் சார்ட்ட ஒரு நிமிஷம் பேசுகிறேன். சார் சூப்பராக பேசுகிறாங்க.
கண்டிப்பா நீங்க தாராளமா பேசலாம். அதுக்கு முன்னாடி யாருக்காக கேள்வி கேட்க போறீங்க?
எனக்காக தான் மேடம் கேட்குறேன்.
சரி, ஸோ உங்களோட டேட் ஆஃப் பர்த்தை மந்த்து, தேதி, வருஷம் தனித்தனியாக சொல்லுங்க.
பதினேழு அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது.
ம் மே நைன்டீன் எயிட்டி மே
ஆமாம் மேடம்.
பதினேழு அஞ்சு நைன்டீன்
எயிட்டி
எயிட்டி
எயிட் எண்பது. டைமு
காலையில் மார்னிங் ஏழு இருபது.
ம் செவன் டுவெண்ட்டி ஏஎம்.
ஏழு இருபது காலையில். என்ன ஊரில் பிறந்தீங்க?
சார் கோயம்புத்தூர்.
எந்த ஊரில் பிறந்தீங்க?
கோயம்புத்தூர்.
கோயம்புத்தூரில்.
ஓகே,
சரி, என்ன கேள்வி?
சார் ஒன்றும் இல்லை, எனக்கு வந்து மிதுனராசி மிருகசீரிஷம். நான் நான் ப்ளூ சஃபயர் கல் போடலாமா?
ஆமாம், என்ன கல்ல?
Blue sapphire.
Blue sapphire already போட்டிருந்தேன், வச்சுருந்தேன் நான்.
ஆமாம், இல்லை போடாதீங்க சார்.
அதுக்கப்புறம் கழிச்சு வச்சுட்டேன் நான். அதை போடலாமா சார்?
ஆமாம், அவன் சூரியன் சனி வந்து சூரியன் வீட்டில் இருக்கிறாரு, ராகு இருக்க, போடாதீங்க சார்.
ஓகே சார்.
இல்லை அது போட்டால் ஆக்சிடென்ட்டு ஆபத்து எல்லாம் வந்துடும் சார், போடாதீங்க சார்.
ஆமாம், அது மாதிரி அது மாதிரி சில சம்பவம் நடந்துச்சுங்க.
ஆமாம், வேண்டாம் சார், அது போடாதீங்க.
ஓகே சார். நான் என்ன சார் கல் போடலாங்க சார்? நான் சார்
நீங்கள் வந்து போட்டாலே கூட கனக புஷ்யராக போடலாம், இல்லை கனக புஷ்யராக போடுங்க.
ஓகே
அது போட்டால் ரொம்ப நல்லா இருக்கும், கண்டிப்பாக நல்லாயிருக்கும்.
ஓகேங்க சார்.
ஓகே சார், நன்றி.
அழைப்புக்கு ரொம்ப நன்றி. நெக்ஸ்ட் காலத்தை பேசிடலாம். வணக்கம். ஹலோ, சொல்லுங்கம்மா, எங்கேருந்து கூப்பிடுறீங்க?
ஹலோ, நாங்கள் சேலத்துலேருந்து கூப்பிட்றோங்கண்ணே.
சரிங்க, யாருக்காக கேள்வி கேட்க போறீங்க?
எங்கள் பையனுக்கும் கேட்கணும், எங்கள் வீட்லேயும் கொஞ்சம் வீடு கட்டிக்கிறோம், கொஞ்சம் கெனா வருது, அதுக்கு தான் சார்கிட்ட கேட்கலான்னு.
சரி, ஓகே. முதல்ல உங்க பையனுடைய பிறந்த தேதியை வந்து மாசம், தேதி, வருஷம் தனித்தனியா சொல்லுங்க பாப்போம்.
ஆ ம் இப்போ இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு கண்ணு,
Nineteen ninety five
First date சொல்லுங்கள்.
மே மாதம்
date சொல்லுங்க. ஆ, மே மாதம்
அதான் டேட்.
பதினாறாம் தேதி.
Sixteen May nineteen ninety five, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சுங்களா?
ஆ ஆ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு.
மே வந்து மூணு மூணு
மே சிக்ஸ் ஃபிஃப்டீன் பதினஞ்சுங்களா?
பதினாறாம் தான்.
ஆ
பதினஞ்சு மே
இல்லை ப
ஆ மே பதினாறு.
ஃபைவ் ஃபைவ் மே பதினாறு
ஆ
அஞ்சு
நைன்டீன் நைன்டி ஃபைவ். என்ன நேரத்தில் பிறந்தாங்க?
ஆ காலையில் ஒம்பது மணிக்குன்னு செ செவ்வாய்க்கிழமை.
Nine A M.
Nine A M.
ம் உங்கள்
இல்லை எட்டு முப்பது எட்டு முப்பது கண்ணு.
எட்டு முப்பது, எயிட் தேர்ட்டி ஏஎம்.
ஆ ஆ
சொல்
சரிம்மா, என்ன கேள்வி உங்கள் மகனுக்காக?
அதான் பையன் படி இப்போ தான் படித்து முடிச்சிருக்கிறாங்கன்னு வக்கீலுக்கு.
ஆ, வக்கீலுக்கு படிச்சிருக்காரா?
ஆ படித்து முடிச்சுட்டான்.
சரி.
போன வருஷம் பாஸ் ஆகிறதுக்கு அது இந்த கீழே விழுந்துட்டான், பரீட்சை எழுத முடியாத இதாகிட்டான்.
ம்
வயசு அப்புறம் முப்பது வயசு ஆகுது. அதான் பொண்ணு பார்த்தாலும் இன்னும் ஒன்றும் செட் ஆகல. இவன் நல்லா ஆஃபீஸு போய் போ நான் போனால் எப்படி இருக்குது நேரம் என்னன்னு கேட்கறதுக்கு தான் கண்ணு.
ஓகே, வேலைக்காகவும் கல்யாணத்துக்காகவும் கேட்குறாங்க குருஜி.
ஆ அப்புறம் அந்த வீட்லேயே வீடு கட்டணுங்கன்னு போன வருஷம். அது வந்து
சரிம்மா, முதல்ல உங்க மகனுக்கு என்ன அப்படின்றத நம்ம கேட்டுடலாம்.
ஆ சரி கண்ணு.
ம்
ஆ
அம்மா, உங்கள் ஜாத் உங்கள் பையனுக்கு கண்டிப்பாக வேலையெல்லாம் கிடைக்கும், கவலைப்படாதீங்க.
ஆ சரி
தனுசு ராசி கன்னியா வந்து ரொம்ப ரொம்ப கண்டிப்பாக வேலையெல்லாம் கிடைக்கும். அப்புறம் கல்யாணம் கூட நீங்கள் கேட்டீங்க, கல்யாணம் கூட நடக்கும். அதே மாதிரி ருஷிக ராசியில் பிறந்துக்கிறார். அது அதே மாதிரி கூட இந்த மாதம் நல்லா இல்லை, இன்னும் இந்த இந்த வருஷம் நல்லா இல்லை, அடுத்த வருஷம் கண்டிப்பாக கல்யாணம் எல்லாம் நடக்கும். அடுத்த வருஷம் கண்டிப்பாக கல்யாணம் நடக்கும். நீங்கள் மேச்சேரி பத்ரகாளி போயிருக்கிறீங்களா?
சரி. ஆ சரிங்க சார்.
அல்ல, மேச்சேரி போயிருக்கிறீங்க, பத்ரகாளி பார்த்தீங்களா?
பத்திரகாளி கோயிலுக்கா?
ஆ, போயிருக்கிறீங்களா?
இன்னும் போகல. பையனேது போனான்னு எனக்கு தெரியல. மேச்சேரியில் ஃப்ரெண்ட் இருக்கிறாங்கன்னு போனாங்க. ஆனால் நான் போனது இல்லைங்க சார்.
இல்லை, நீங்கள் மேச்சேரி பத்ரகாளிக்கு பௌர்ணமி நாள் போயிட்டு வாங்க. என்ன சொல்லுங்கள்?
என்ன கிழமைங்க சார்?
பௌர்ணமி நாள்.
பௌர்ணமிக்கு போயிட்டு வாங்கம்மா.
ஆ சரிங்க சார்.
பௌர்ணமி போயிட்டு வந்து ஒரு அபிஷேக டிக்கெட் எடுத்து பண்ணுங்க. என்ன சொல்லுங்கள்?
என்ன சீட்டு?
ஒரு அபிஷேக டிக்கெட்டு வாங்கிட்டு அம்ப அம்
ஆ அபிஷேகம். ஆ அபிஷேகம் சீட்டு இது செவ்வாய்க்கிழம போகணுமாங்க சார்?
ஆமாங்க, போயிட்டு அன்பு அண்ணா இருக்கிற அன்பு அண்ணா அவர் அங்கே அங்கே டிக்கெட் கொடுக்குறாலும் அன்பு அண்ணா மேச்சேரி பத்ரகாளியிலே.
ஆமாம்.
அந்த அன்புக்கு சொல்லிடுங்க, ஆரியவர்தன் குருஜி சொன்னார், அந்த ஒரு அபிஷேக டிக்கெட் கொடுங்கப்பான்னா. என் பேர் சொல்லுங்கள், முன்னாடி உட்கார வைக்கிறேன் கண்டிப்பாக.
ஆ
அந்த ஒரு வாட்டி அபிஷேகம் பண்ணிட்டு வாங்க. உங்கள் வாழ்க்கையை உங்கள் பையனோட ஜாதகம் ரொம்ப நல்லா இருக்கும். மேச்சேரி பத்ரகாளி போயிட்டு வாங்க.
ஆ சரிங்க சார்.
ஓகேம்மா, அழைப்புக்கு ரொம்ப நன்றி.